சிறுவர் நீதிக்கதைகள் நேர்மை 2. இலுப்பூர் என்ற ஊரில் ராமன் சோமன் என்று இரு நண்பர்கள் இருந்தனர். இருவரும் ஓரளவு படித்திருந்த போதிலும் எவ்வித உத்தியோகமும் கிடைக்காமல் தம் ஊரில் ஏதேதோ வேலைகளை செய்து பிழைத்து வந்தனர். ராமன் தனக்கு கிடைக்கும் வருமானம் போதாமல் போனதால் கோபம் கொண்டு அந்த கோபத்தை தன் மனைவி மக்கள் மீது காட்டி வந்தான். சோமனோ தனக்கு கிடைத்ததைக் கொண்டு திருப்தியடைந்து வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒருநாள் ராமன் சோமனிடம், சோமா, நமக்கு திடீரென ஒரு புதையல் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கேட்டான். ராமா, இப்படியெல்லாம் நினைக்காமல் பாடுபட்டு நேர்மையாக இருந்து பணம் சேர், அதுதான் நல்லது என்றான் சோமன். சில நாட்களுக்குப் பிறகு ராமனும் சோமனும் ஏதோ ஒரு வேலையின் பொருட்டு பட்டணத்திற்கு கிளம்பினர். வழியில் ஒரு பை கிடந்ததைக் கண்ட ராமன் மகிழ்ச்சியுடன் அதனை எடுத்து வந்தான். அதில் 50,000 இருப்பது கண்டவன், ஆஹா, என் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம், இதனால் எவ்வளவு சந்தோஷப்படுகிறேன் தெரியுமா? கடவுளே என் நிலையை பார்த்து இதை எனக்கு கொடுத்திருக்கிறார். இதை நாம் இருவரும் சமமாக பங்கிட்டுக் கொள்ளலாம் என்றான். சோமனோ, வேண்டாம், இது யாரோ தொலைத்துவிட்ட பணம். நாம் இப்பையை கிராம அதிகாரியிடம் ஒப்படைத்து விட்டால் அவர் விசாரித்து இதை உரியவரிடம் சேர்த்து விடுவார். அதனால் பணம் உரியவரிடம் சேர்ந்துவிடும். மற்றவர் பணத்துக்கு நாம் ஆசைப்படக்கூடாது. நாமே உழைத்து பணம் சம்பாதித்து கிடைத்ததைக் கொண்டு திருப்தியுடன் வாழ்வதுதான் நல்லது என்றான். ராமனோ, முடியாது, எனக்கு கிடைத்ததை நான் ஏன் கொடுக்க வேண்டும்? வழியில் எனக்கு கிடைத்தது, இது யாருக்கு சொந்தம் என்பதும் எனக்கு தெரியாது. பணம் கிடைத்த போதும் நீயும் என்னுடன் இருந்தாய், அதனால் உனக்கும் நான் பங்கு கொடுத்தே ஆக வேண்டும். அதனால் நீ பாதி பணத்தை வாங்கிக் கொள் என்று 25,000 அவனது பையில் திணித்தான். சோமன் பதில் பேசாமல் இருந்தான். ராமன் பட்டணத்திற்குச் சென்று தன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் துணிகளை வாங்கினான். சோமன் எதுவும் வாங்குவதில்லை. இந்த சம்பவம் நிகழ்ந்த ஒரு மாதத்திற்குப் பின் சோமன் ராமனிடம் சென்று, ராமா, எனக்கு பட்டணத்தில் உத்தியோகம் கிடைத்துவிட்டது, நான் அதை ஏற்கப் போகிறேன் என்றான். அதைக் கேட்டு ராமன் ஆச்சரியப்பட்டு, எனக்கு எப்படி இந்த வேலை கிடைத்தது என்று கேட்டான். சோமனும், நீ கண்டெடுத்த பணத்தில் எனக்கு பாதி பணத்தை கொடுத்தாயே நினைவில் இருக்கிறதா? அதோடு என் மனைவி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்திருந்த 25,000 சேர்த்து நம் கிராம அதிகாரியிடம் கொடுத்து நடந்ததை கூறினேன். மீதமுள்ள 25,000 நானே சம்பாதித்து அவரிடம் கொடுத்து விடுவதாகவும் கூறினேன். அந்த அதிகாரியும் நான் சொன்னதை கேட்டு மகிழ்ந்து போனார். அவரும் விசாரித்து அந்த பணப்பை நம் ஊரில் காய்கறி வியாபாரம் செய்யும் நல்லசாமியின் பணம் என அறிந்து அவனிடம் ஒப்படைத்து என்னை பற்றி சொன்னார். நல்லசாமிக்கு அரசாங்க பொக்கிஷ அதிகாரியை தெரியும். அரசாங்க பொக்கிஷத்தில் தினமும் லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் வரவு வந்து கொண்டே இருக்கு. அதற்கு கணக்கு எழுதி நாணயமாய் காத்துவர ஒருவன் தேவை என அவர் நல்லசாமியிடம் கூறினார். நல்லசாமி என்னை பற்றியும் நான் நேர்மையுடன் பணத்தை கிராம அதிகாரியிடம் ஒப்படைத்ததை பற்றியும் விவரமாக கூறி என்னை சிபாரிசு செய்தால் எனக்கு இந்த உத்தியோகம் கிடைத்தது என்றான்.
அப்படியானால் என்னை விட்டுவிட்டு நீ மட்டும் பட்டணத்திற்கு போகப் போகிறாயா என்று பெருமூச்சு விட்டவாறே கேட்டான் ராமன். சோமனும், இல்லை, உன்னையும் கூட்டிக் கொண்டுதான் போகப் போகிறேன். நல்லசாமியிடம் உன்னை பற்றி கூறி உன் ஏழ்மைதான் உன்னை ஆசை கொள்ள செய்கிறது என்றும் உன்னை அவனது வியாபாரத்தில் கூட்டாளியாக சேர்த்துக் கொள்ளும்படியும் கூறினேன். அவனும் அதற்கு சம்மதித்தான். எனவே நீயும் என்னோடு கிளம்பு என்றான். சோமா, நேர்மையாக நடந்தால் நிச்சயம் நல்ல பலன் என்பதை உணர்ந்தேன். இனி உன்னைப் போலவே நானும் நடக்கிறேன் என்றான் ராமன். இரு நண்பர்களும் பட்டணத்திற்குப் போய் தம் வேலைகளை செய்து கொண்டு சுகமாக வாழ்ந்தனர்.